Pandian Store சீரியலை பொறுத்தளவு இனி எபிசோட்ல இங்க raajiயோட அம்மா, சித்தி, raajiயோட அப்பத்தா இவங்களுக்கு நம்ம kathir ஐ பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருக்கு. ஏன்னா kathirுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடிபட்டிருக்குல்ல, போலீஸ் போட்டு அடிச்சதுனால பயங்கரமான காயம் ஏற்பட்டிருக்கு. நான் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது கோமதியையும் raajiயையும் அழைச்சிக்கிட்டு வந்து அவன் தான் காமிச்சான், இப்ப அவன் அடிபட்டு கிடக்குறான், என்னால பார்க்க முடியலையே அப்படின்னு அப்பத்தா ரொம்பவுமே வந்து பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம பழனியை கூப்பிட்டு எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. ஏன் நீனே போய் பார்க்க வேண்டியதுதானே அப்படின்னு நம்ம பழனி யதார்த்தமா சொல்ல, ஏன் என்னால பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வீட்டு வாசல்ல வந்து நின்னு gomathi கோமதின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் gomathi அப்படின்னு கூப்பிட்டோன்னே கோமதிக்கு கேட்டு என்னோட அம்மா தான் கூப்பிடுற மாதிரி இருக்கு அப்படின்னு gomathi வெளியில வராங்க. வெளியில வந்தது மட்டும் இல்லாம தன்னோட அம்மாவை வீட்டுக்கே அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இப்ப நம்ம முதல் முறையா வந்து கோமதியோட அம்மா gomathi வீட்டுக்கு, அதாவது pandiyan வீட்டுக்குள்ள வந்திருக்கிறாங்க. வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் ரொம்பவுமே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பழைய ஞாபகங்கள்லாம் சொல்லி என்னை இப்படி பாத்துக்கிறாரு அப்படி பாத்துக்கிறாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோமதியோட அண்ணன்க ரெண்டு பேரும் வீட்டுல இல்ல. இப்ப இவங்க இந்த வீட்டுல இருக்கிறாங்க. இந்த டைம்ல அவங்க ரெண்டு பேரும் வந்தா என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பா வர்ற மாதிரி தான் எடுப்பாங்க. எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.